பெரம்பலூர் மாவட்டத்தில் களரம்பட்டி கிராமத்தில் தேவேந்திர_குல_வேளாளர் மக்கள் உள்ளார்கள். கண்டெடுத்த தேம்பாடி அம்மன் கோவில் உள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு வரைக்கும் கோவிலில் நிர்வாகம் தேவேந்திர_குல_வேளாளர் மக்களை செய்து வந்துள்ளனர். தற்போது கோவில் நிர்வாகம் மாற்று சாதியினர் கையில் உள்ளது. கோவில் சிரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள களரம்பட்டி தேவேந்திர_குல_வேளாளர் மக்கள் சென்று உள்ளார்கள். அவர்களை கோவில் உள்ளே செல்லக்கூடாது என்று கோவில் நிர்வாகிகள் கூறியுள்ளார். மக்கள் கோவில் உள்ளே நாங்கள் போவோம் என்று கோவில் உள்ளே போகும்போது காவல்துறையினரை அவர்களை வெளியே தள்ளி கோவில் கதவை அடைந்துள்ளார்கள். காவல்துறை செய்த இந்த செயல் எந்த மாதிரியானது என்று தெரியவில்லை. தொடர்ந்து தங்களால் முடிந்த போராட்டங்களும் கலெக்டர் தொடர்ந்து அனைவருக்கும் மனு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய சமுதாய தலைவர்கள் மற்றும் அமைப்புகள், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ளவர்கள், களரம்பட்டி ஊர் மக்கள் உதவி செய்யுங்கள். அவர்கள் உரிமையை மீட்டெடுக்க அவர்களுக்கு உதவுங்கள்.
ஏய், செருப்பால் அடிச்சு போடுவான்.
திராவிட ஆட்சியிலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் தீண்டாமே தீண்டாமே கலெக்டர் ஆட்சியிலும் கலெக்டர் அலுவலகத்திலும் நடைமுறையில் உள்ளதா? நியாயம் தானா? நியாயம் தானா? தமிழக முதல்வரே, பெரியார் மண் என்று அண்ணாவின் வாரிசு என்று சொல்லிக்கூடிய முதல்வரே, தீண்டாமை ஒழிப்பு நிர்வாகிய எங்களை உள்ள கூட உள்ள கூட காவல்துறை காவல்துறை அனுமதிக்கல அனுமதிக்கல. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தீண்டாமையும் உள்ளதா? யாருக்கான அலுவலகம்? மக்களுக்கான அலுவலகம். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரே ஆட்சியரே, நீங்க இருக்கும் அலுவலகம் எங்களுடைய வரி பணத்தில், கட்டிய அலுவலகம் எங்களுடைய வீட்டுக்குள்ளே VRDR அனுமதிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய காவல்துறையை வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா?
சிவன் கோயில் இங்க பெரம்பலூர் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அறநிலை கோயிலுக்கு போகக்கூடாது, இங்க இருக்க பெருமாள் கோயில்ல இருந்து இருக்கு, எங்க போகக்கூடாதுன்னு சொல்லுவானா? எங்க சொல்ல சொல்லுங்க, விரட்டி விரட்டி அடிப்பானுங்க. அங்க என்ன நடக்குது? தோழர் சொன்ன மாதிரி பலாயிரக்கணக்கான ஏக்கர், தோழர் சொன்ன மாதிரி அந்த ஏக்கரை கையகப்படுத்த.
அந்த போராட்ட காலத்திலே பாதிக்கப்பட்ட மக்களோட உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்களே, இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அவருடைய உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய சட்ட ஆலோசகர் தோழர் ப. காமராஜ் அவர்களே, தோழர் ஈரா ஸ்டாலின் அவர்களே மற்றும் அதை சார்ந்திருக்கக்கூடிய இடதுசாரி அமைப்பை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய ஈத்தாசானுடைய சங்க மாவட்ட செயலாளர் தோழர் கலையரசி அவர்களே, குன்னம் ஒன்றிய செயலாளர் தோழர் செல்லமுத்து அவர்களே, தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய ஓய்வு பெற்ற அமைப்பை சேர்ந்த தோழர் கிருஷ்ணசாமி அவர்களே, டிஒஎஃபினுடைய தோழர் மாவட்ட செயலாளர் தோழர் மாவட்ட தலைவர் தோழர் சரவணன் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, ஒன்றிய தீண்டாமை ஒழிப்பினுடைய இந்த போராட்டத்தில் பங்கேற்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நகர செயலாளர் தோழர் இன்பராஜ் அவர்களே, தோழர் பெரியசாமி அவர்களே, இந்த போராட்டத்தில் ஆரம்பத்திலிருந்தே இந்த மக்களுக்கு கூட நின்று கொண்டிருக்கக்கூடிய சிஐடியினுடைய மாவட்ட தலைவர் தோழர் ரங்கநாதன் அவர்களே மற்றும் இங்கே கலந்திருக்கக்கூடிய தோழர்களே, இந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய மாவட்ட பொருளாளர் எம் கருணாநிதி அவர்களே, இந்த போராட்டத்தை கூடியிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் தீண்டாமை முன்னணியுடைய போராட்டம் தோத்ததில்லை, தோத்ததில்லை ஒருபோதும். எங்கெல்லாம் தீண்டாமை இருக்கிறதோ அங்கெல்லாம் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஆதிக்க சக்திக்கு எதிராகவும் அரசு முறை அடக்கினாலும் காவல்துறை ஒடுக்கினாலும் மானம் கெட்டு போய் ஈனம் கெட்டு போய் அவங்க அந்த சைடு நின்னா கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்து நம்மளுடைய உரிமையை பாதுகாக்கக்கூடிய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய இந்த போராட்டத்தை சிறப்புரையாற்ற தோழர் எஸ் பாஸ்கரன் மாவட்ட தலைவர் அவர்களை அழைக்கிறேன்.